சரிட்டி, இவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். நம்ம வீட்டை பார்த்து கிளம்புவோமா? எனக்கு வேற இட்லி கடைக்கு அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்கணும். போவோமா?
ஏக்கா இருங்கக்கா சொல்றேன்.
எப்பா சொல்லி தொலைப்பா.
ஏக்கா நான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்க்கா. உங்க ஊருக்கு பக்கத்துல ரொம்ப ரொம்ப பக்கத்துல ஒரு லேண்ட் போட்டிருக்கோம். உங்களுக்கு விற்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
என்னது இடம் விற்க போறீங்களா?
ஆமாக்கா, குறைஞ்ச விலையில இடம் விற்கும். அதுக்கு தான் சொல்றதுக்காக ஊர் ஊரா வந்துகிட்டு இருக்கேன்க்கா. இப்படி
அதுக்கு ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்ட வேண்டியதானே?
ஏக்கா போஸ்டர் அடிக்கலாம் துட்டு இல்லக்கா. அதனால நானே ஊர் ஊரா வந்து ஆட்களை கூட்டிட்டு போய் இடத்தெல்லாம் நல்லா சுத்தி காட்டி அவங்கள வாங்க வச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா.
அப்படியாப்பா, இடம் விற்கியாக்கோ? எந்த ஊர்ல?
இங்கதான்க்கா, உங்க ஊருக்கு ரொம்ப பக்கத்துல தான். நானே கூட்டிட்டு போயிட்டு நானே கூட்டிட்டு வந்து விட்டுருவேன்க்கா.
அப்படியா? நீ ஏன் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுருவியாக்கோ?
ஏக்கா ஆமாக்கா, வாரீங்களா எல்லாரும்?
எப்ப நீ எப்படி இவ்வளவு பேரை கூட்டு போவ?
ஏக்கா நான் கார் வச்சிருக்கேன்க்கா, கார்ல போயிடலாம்க்கா. போய் இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க.
உன் இடத்துல என்ன வசதி இருக்கு சொல்லு.
ஏக்கா இடத்த சுத்தி எல்லாமே வீடு தான்க்கா. எல்லாம் கட்டின வீட்டுக்கு நடுவுல இடம் இருக்கு. உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும்னா பக்கத்துலேயே தான் இருக்கு. ஒரு பத்தே பத்து கிலோமீட்டர் போனா போதும்க்கா. ஸ்கூலு நல்ல தரமான ஸ்கூல் எல்லாம் இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா நீங்க கவலையே பட வேண்டாம். ஒரு நாற்பது கிலோமீட்டர் போனா போதும். சூப்பர் சூப்பர் ஆஸ்பத்திரியா இருக்குக்கா.
அப்படியா தம்பி, காய்கறி எல்லாம் வாங்கணும்னா என்ன செய்யணும்? பக்கத்துல கடைகள்லாம் இருக்கா?
ஆமாக்கா, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனா போதும். நல்ல நல்ல காய்கறி கடையா இருக்குக்கா. நல்ல உங்களுக்கு காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். சூப்பரா இருக்கும்க்கா. நீங்க நல்லா வாழலாம். நல்ல இயற்கையோட சேர்ந்து நல்ல இடமா இருக்கு. அங்க வந்து நீங்க இருக்கலாம்க்கா. இந்த பட்டிக்காட்டுல கிடக்கிறதுக்கு பதிலா நீங்க அங்க வந்து அழகா வாழலாம். நான் கூட்டு போய் காட்டுட்டா? உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வாங்குங்கக்கா.
எப்பா தம்பி, நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா தான் இருக்கு. ஆனா வாங்குறதுக்கு துட்டு வேணும்லப்பா. எங்ககிட்ட அவ்வளவு துட்டுலாம் இல்லையே.
ஏக்கா இடத்து விலை ரொம்ப குறைய தரேன்க்கா. நீங்க மாசம் மாசம் கட்டினா கூட போதும்க்கா.
ஏற்கனவே சேலக்கார பாட்டிக்கு ஒரு நானூத்தி ஐம்பது ரூபா பாக்கி இருக்கு. அவ வரும்போதெல்லாம் நம்ம ஓடி ஒளிய வேண்டி இருக்கு. இன்னும் அடுத்து இவன் வரும்போது ஓடி ஒளியணும் போல. தம்பி மாசம் மாசம் கட்டினா போதுமாப்பா? இடத்தோட விலை எவ்வளவுப்பா?
ஏக்கா அதெல்லாம் அங்க வாங்குக்கா, நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீங்க வாங்குற இடத்தோட அளவை பொறுத்து தான் விலை மாறும்க்கா. அங்க வந்தோன்னா உங்களுக்கு எல்லாம் நான் கணக்கு போட்டு தரேன். என் கூட பார்க்க வாங்கல.
கண்ணாடி போட்ட அண்ணாச்சி, வர்றது பிரச்சனை இல்லை. மத்தியானம் உச்சி வெயிலாக இருக்குது. நாங்கள் வேற நல்லா சாப்பிடுவோம். எங்களுக்கு சாப்பாடு எதுவும் வாங்கி தருவீங்களா?
ஏக்கா அதெல்லாம் தந்துருவோம்க்கா. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு நாங்க நல்லா சூப்பரான சாப்பாடு போட்டுருவோம். போகும்போது உங்களுக்கு ஜூஸ் வேற வாங்கி தரேன்.
ஐ ஜூஸ் ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜூஸ் எங்க இருக்கு? ஜூஸ் எங்க இருக்கு? ஜூஸ் எங்க கண்ணா? யாராவது கொடுங்க சீக்கிரம். யாத்தாடி, நல்ல வேளை இவ எந்திரிச்சா. அவன் ஜூஸ்னு சொன்னதுனால இவ எந்திரிச்சாம்மா, இல்லன்னு எந்திரிச்சிருக்க மாட்டா. மடியிலேயே படுத்து சமட்டிக்கிட்டுல கிடக்கா. என்ன வலி வலிக்கு காலு. எப்ப ஜூஸ்னு பேரு கேட்டோனே முழிச்சு உட்காந்துட்டாங்களே. கண்ணாடி போட்ட கண்ணா, நீ தான் எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கியா? எனக்கு ஒரு நாலு கிளாஸ் ஜூஸ் கொடுமா.
ஏக்கா போகுமா எல்லாரும்? கார் ரெடியா இருக்கு, வாரீங்களா?
ஐயோ வீட்டுல எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கே, இன்னொரு நாளைக்கு போவோமா?
ஏக்கா நான் தினம் ஊர் ஊரா போய் ஆட்களை கூட்டிட்டு போய் இடத்த காட்டி வித்துக்கிட்டு இருக்கேன்க்கா. இன்னைக்கு தான் உங்க ஊருக்கு வந்திருக்கேன். நாளைக்கு வேற ஊருக்கு புக் பண்ணி வச்சுட்டேனே. நீங்க இன்னைக்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்.
அப்படியா தம்பி, சரி போவோம். ஏ பிள்ளைகளா, யாரெல்லாம் வாரீங்க சொல்லுங்க, நம்ம எல்லாரும் கிளம்பி போயிட்டு வந்துருவோம். என்ன சாயந்தரத்துக்குள்ள வந்துட முடியுமா?
ஏக்கா எங்களுக்குள்ள பக்கத்துல தான்க்கா. போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துல திரும்பி வந்துடலாம்.
அப்புறம் என்னடி, தம்பி தான் சொல்றான்ல ரெண்டு மணி நேரத்துல வந்துடலான்னு. பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல இருந்து வர்றதுக்குள்ள நம்ம வந்துடலாம். வாங்க எல்லாரும் கிளம்புங்க போவோம். எத்தே நம்மளும் போவோமா?
ஆமா மருமவளே, நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம்.
என்ன அப்ப நாங்க எல்லாரும் வாரோம்.
ஆ சரிக்கா, எல்லாரும் வாங்க. நான் அந்த கார் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நிக்கேன். அந்த அந்த மரத்துக்கு கீழே நிக்க பாத்தீங்களா ஒரு ஊதா கலர் காரு, அதுதான். சரியா, அங்க வந்துடுறீங்களா?
அவ்வளவு தூரமா வரணும்?
நீ கார் எடுத்துட்டு இங்க வா.
ஏக்கா அந்த ரெண்டு மரம் தள்ளி தானே நிக்கி.
எனக்கெல்லாம் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது பாத்துக்கோ. நீ காரை கொண்டுட்டு இங்க வந்தா நான் வாரேன், இல்லைன்னா நான் வீட்டுக்கு போறேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
சரிக்கா, போய் நானே கார் எடுத்துட்டு வரேன். எல்லாம் ரெடியா இருங்க.
சரி, அப்பனா இன்னைக்கு லட்சுமி &கோ இடம் பார்க்க போகுது.
ஆமாடி, விலை குறையா இருந்துச்சுன்னா நல்ல ஒரு இடமா வாங்கி போடுவோம். பிள்ளைகளுக்கு பிற்காலத்துல யூஸ் ஆகும்ல.
சரிக்கா, அப்பனா இவன் வண்டி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நான் எங்கள் அத்தைக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்கிறேன். அவங்களையும் கூட்டிகிட்டு போவோம். அவங்க நிறைய துட்டு வச்சிருப்பாங்க, நல்ல இடமா பார்த்து வாங்குவாங்க.
ஆ சீக்கிரம் போன் அடிச்சு வர சொல்லு. ஒரு நல்ல இடமா பார்த்து வாங்கி போட்டு அதுல பெரிய மாளிகை மாதிரி வீடு கட்டி அந்த வீட்டுல ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சு அந்த வீட்டை சுத்தி சுத்தி தோட்டம் செடியெல்லாம் வச்சு நான் அழகா ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிப்பேன். அதை பார்த்து இந்த ஊர்க்காரிகளுக்கெல்லாம் வயிறு எரியணும். அவ்வளவு நல்ல இடமா பார்த்து நான் வாங்க போறேன்.
ஏக்கா எல்லாரும் நல்லா வசதியா உட்காந்துருக்கீங்களாக்கா? வண்டி எடுப்போமா?
என்னத்தப்பா வசதியா உட்காந்துட்டு போக? நாலு பேர் போக வேண்டிய கார்ல நீ பத்து பேரை ஏத்திக்கிட்டு வர, உன்னையும் சேர்த்து பதினோரு பேரு. பிறவு எப்படி வசதியா உட்கார முடியும்? கொஞ்சம் முடக்கித்தான் உட்காந்துருக்கோம்.
ஐ, இந்த ட்ரிப் ரொம்ப ஜாலியா இருக்கு. இது மாதிரி ஒரு ட்ரிப் நான் போனதே இல்ல. செம ஜாலி. சிம்ரன் கண்ணா சூப்பரா இருக்குல்ல? நம்ம இது மாதிரி போனதே இல்லல. நம்ம இனிமே எப்ப போனாலும் இது மாதிரி சீட் மேலே ஏறி உட்காந்து போவோம்ல. ஓகே மாமி, இனிமேல் இப்படியே போலாம். ஏட்டி நீங்க நல்ல ஜாலியா மேல உட்காந்துட்டு வாரீங்க என்ன? நாங்க தான் இடிச்சு புடிச்சு இங்கே சீட்ல உட்கார இடம் இல்லாம உட்காந்துருக்கோமே.
ஆமாம் ஆமாம், நாங்கள் ரொம்ப ஜாலியாக தான் வாரோம். கழுத்தை நீட்ட கூட இடம் இல்லாமல் கழுத்தை தொங்க போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். கழுத்து வலிக்கிற வலி எனக்கு தான் தெரியும்.
கண்ணாடி கண்ணா, இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
ஏக்கா இந்த எங்களுக்குள்ள பக்கத்துல தான்க்கா இருக்கு. இப்போ உடனே போயிடலாம்.
எப்ப பக்கத்துல பக்கத்துலன்னு பக்கத்து நாட்டுக்கே கூட்டு போயிருவ போல. எப்பப்பா இடம் வரும்?
ஏக்கா இன்னும் அஞ்சே நிமிஷம் தான்க்கா. நீங்க ஒரு தூக்கத்தை மட்டும் போடுங்க. தூங்கி முழிக்கும் போது இடத்துல தான் இருப்பீங்க.
என்னது தூங்கி முழிக்கணுமா? நான்லாம் தூங்குனேன்னா முழிக்க நாலு மணி நேரம் ஆகுமே.
பரவாயில்லக்கா, நாலு மணி நேரம் தானே, தூங்குங்க. அதுக்குள்ள சைட்டு வந்துரும்.
என்னது நாலு மணி நேரமா? என்னப்பா இப்ப இந்தா வந்துரும் இந்தா வந்துரும்னு இப்ப நாலு மணி நேரம் அவளை தூங்க சொல்ற?
ஏக்கா இன்னும் அஞ்சு நிமிஷத்துல சைட்டு வந்துரும்க்கா.
என்ன ரொம்ப நேரம் குனிஞ்சுக்கிட்டே வர்றது கழுத்து ரொம்ப வலிக்குண்ணே. நீங்கள் கொஞ்சம் தள்ளி உட்காருங்களேன், உங்ககிட்ட வந்து உட்காந்துக்கிடுறேன்.
ஏமா தொடப்பு குச்சி, தள்ளி எல்லாம் உட்கார முடியாதுமா. நான் தள்ளி உட்காந்தா நீயே வந்து வண்டி ஓட்டுவ.
என்ன உங்களுக்கு தெரியாதா? நான் நல்லா வண்டி ஓட்டுவேனே, நான் சூப்பராக வண்டி ஓட்டுவேன். நீங்கள் தள்ளி மட்டும் உட்காந்து பாருங்களேன், நான் என்ன அழகாக வண்டி ஓட்டுறேன்னு பாருங்க.
மருமோளே, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமாக்கும்?
எத்தே, இவ்வளோ நேரம் உட்காந்து அவர் வண்டி ஓட்டுறதை பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். இங்கிட்டு ரெண்டு திருப்பு அங்கிட்டு ரெண்டு திருப்பு திருப்புறாரு. அவர் திருப்பும்போது எனக்கு திருப்ப தெரியாதா என்ன? நானும் நல்லா திருப்புவேன் தே.
எப்பா தம்பி, அந்த பிள்ளை கேட்டான்னு நீ அவகிட்ட வண்டியை கண்டி கொடுத்துறாதப்பா. அவளுக்கு ஓட்டெல்லாம் தெரியாது. அவ சொன்னாலும் கொடுத்துறாத. எங்க உயிர் எங்களுக்கு முக்கியம். என்னைய நம்பி ஒரு பிள்ளை இருக்கா, காலேஜுக்கு போயிருக்கா என் மாவா. ஆமாக்கா, உங்களுக்கு ஒரு மவா, எனக்கு ரெண்டு மகா. ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. எனக்கு ஒரு நல்ல அன்பான வீட்டுக்காரர் இருக்காரு, ஒரு நல்ல மாமனார் இருக்காரு. நான் யாரையும் விட்டுட்டு சாவ விரும்பல.
சரி, ஒரு மனுஷி வண்டி ஓட்டுவேன்னு சொன்னா நம்பணும். எதுக்கு தான் இப்படி இருக்காங்களம்மா? இவங்களுக்கெல்லாம் என் மேலே பொறாம, நான் நல்லா வண்டி ஓட்டிடுவேனோன்னு பொறாமப்பட்டுக்கிட்டு இப்படிலாம் பேசுறாங்க.
ஆமாட்டி, பொறாமப்படுறவனே நினைச்சுக்கோன்னு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எங்க உயிர் முக்கியம்ல. டிரைவர் என்ன வரும்போது ஜூஸே வாங்கி தரல, எங்களை ஏமாத்திட்டீங்களா?
ஏக்கா நேரம் ஆயிட்டுல, அதான் வந்துட்டேன். நான் அங்க போய் வாங்கி தரேன்க்கா.
ஏ சிவப்பு சட்டை, ஒழுங்கா பாத்து போ. மேடு பள்ளத்துல எல்லாம் கவனமா போ. இப்படி தூக்கி தூக்கி போடாத. என்ன வலி வலிக்கு, தூக்கி போட்ட காருக்கு வெளியவே போய் விழுந்துருவோம் போல. என்ன தூக்கு தூக்குற? எப்பா தம்பி, ஒழுங்கா பாத்து போப்பா. இப்படி குதிச்சு குதிச்சு வண்டி ஓட்டாத, ஒழுங்கா ஓட்டுன்னு. நீ நல்லா உட்காந்துக்கிட்டு வர, நாங்களாம் ஒரு நிமிஷத்துல உயிரே போயிட்டு எங்களுக்கு. இப்படி எல்லாம் பண்ணாதப்பா, நல்லா வண்டி ஓட்டு.
ஏக்கா தெரியாமக்கா கொஞ்சம் வேகமா போயிட்டேன் பாத்துக்கோங்க. ஸ்பீட் பிரேக்கர் வந்துட்டு கவனிக்கல. சரி நான் நல்லா ஓட்டுறேன்க்கா, பார்த்து உட்காந்துக்கோங்க எல்லாரும்.
இன்னும் எவ்வளவு தூரம் தான் போகணும்? மத்தியானம் ஏறி உட்கார்ந்தோம், சாயந்தரம் ஆயிரும் போல. நீ இன்னும் போய்கிட்டே இருக்கியே.
ஏக்கா அந்த இப்போ வந்துரும்க்கா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான்.
என்ன கண்ணா இது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கேட்கும்போது அஞ்சு நிமிஷம் இல்ல, இப்ப இவ கேட்க பத்து நிமிஷம்ங்க. என்ன விளையாடுதியா? நீ எங்களெல்லாம் இடத்த பார்க்க கூட்டு போறியா இல்ல கடத்திட்டு போறியா? எங்களுக்கெல்லாம் ரொம்ப பசிக்கு, முதல்ல எங்களையா நிறுத்தி சோறு வாங்கி கொடு.
ஏக்கா கடத்திட்டுலாம் போலக்கா, இடத்த பார்க்க தான்க்கா கூட்டு போறேன். இந்த உங்க ஊருக்கு கொஞ்சம் பக்கத்துல தான்க்கா, இந்த இப்போ போயிடலாம்.
என்னப்பா இது, எங்க ஊருக்கு பக்கத்துல என்ன? நம்ம இப்பவே மூணு மணி நேரம் வந்துட்டோம், இதான் பக்கமா?
ஏக்கா எல்லாம் டெவலப் ஆகிற ஏரியா தான்க்கா. அவன் அவன் இடம் கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இன்னும் ரெண்டு வருஷத்துல இங்க இடமே கிடைக்காது, கோடிக்கணக்கில் போகும்க்கா.
இவளுகளெல்லாம் ஏதாட்டு ஒண்ணு சொல்லி இடத்த வாங்க விடாம பண்ணிரணும். நம்ம மட்டும் இடத்த வாங்கிரணும். இவளுகெல்லாம் கோடீஸ்வரி ஆகவே கூடாது. நான் மட்டும் தான் இந்த ஊர்ல கோடீஸ்வரியா இருக்கணும். இவளுகெல்லாம் என்னைய பார்த்து வயிறு எரிஞ்சு போறாம பட்டு அப்படியே பொங்கி பொங்கி சாவணும். எத்தே கோடி கோடியா போமாந்தே.
மருமவளே கவலைப்படாத, நம்ம எப்படியும் இடத்த வாங்கி போட்டுருவோம். உனக்கு ஒரு இடம், எனக்கு ஒரு இடம், என் மவனுக்கு ஒன்று, என் பேரனுக்கு ஒன்று. அப்புறம் அங்கே இருக்காள்ல அவா, என் சின்ன மருமவா, அவளுக்கு ஒன்று, என் மவனுக்கு ஒன்று, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வாங்கிடுவோம் சரியா?
எத்தே அவ்வளவு இடம் வாங்குறதுக்கு துட்டு வச்சிருக்கீங்களா?
மருமவளே அவன் தான் இன்ஸ்டால்மெண்ட்ல தாரங்கால, கொஞ்சம் கொஞ்சமாக தானே துட்டு கட்டணும். மாசம் மாசம் நூறு நூறுரூவாயா கட்டுவோம். உனக்கு ஒரு நூறு, எனக்கு ஒரு நூறு, அப்புறம் இன்னும் இருக்கிற நாலு பேருக்கு நூறு நூறா கட்டினாலும் நம்மளுக்கு கஷ்டம் இல்லைல்ல, ஈஸியாக கட்டிடலாம் மருமவளே, வாங்கி போடுவோம்.
எத்தே நூறுரூவா எப்படித்த இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குவான்?
நாளில் வாங்க வைக்க மருமவளே, நீ என்னத்துக்கு கவலைப்படுற? அவனை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
அப்படியாத்தே, அப்பனா நம்ம பெரிய வீடு கட்டிடலாமா?
ஆமா மருமவளே, நல்ல மச்சி வீடு கட்டி நீச்சல் குளம்லாம் கட்டிடுவோம் சரியா? நீ சொல்லாத, எவட்டையும் சொல்லாத, நம்ம நல்ல இடம் வாங்கி போட்டுருவோம்.
எல்லாரும் வாங்கட்டும் தே, நம்ம எல்லாரும் ஒண்ணா இந்த ஊர்ல இருந்து பழகிட்டோம்ல, அந்த ஊர்ல போயும் நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருப்போம்.
அப்படியா? சரி மருமவளே, நம்ம எல்லாரும் சேர்ந்து இடம் வாங்கிருவோம்னு, நம்ம நிறைய வாங்கிருவோம்.
கண்ணாடிக்காரனே கழுத்து வலிக்கே.
ஏமா ஒற்றை குச்சி இந்த வந்துட்டுமா, இந்த பக்கத்துல வந்துட்டோம், இடத்துக்கிட்ட வந்துட்டோம் பாரு.
என்ன எங்கண்ணே இருக்கு? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே பொட்டல் காடா இருக்கு, ஒரு வீடு கீடு ஒண்ணுமே இல்லை.
ஏ ஈக்கி குச்சி, நீ தான் நெட்டையா வளர்ந்துருக்கல, பனைமரம் உயரம் இருப்ப போல. நீ கொஞ்சம் எட்டி பாரு, அங்க எங்கேயாவது ஒரு இடம் தெரியும். அங்க ஒரு போர்டு வச்சிருப்போம், அந்த போர்டை பாரு.
என்ன என்ன போர்டு பேர் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லுங்க, நான் பார்க்கேன்.
ஏ பாப்பா, ஒரு மஞ்சள் கலர் போர்டுல அபேஸ் நகர்னு எழுதியிருக்கும், அதுதான் பாரு, அங்க இருக்கான்னு பாரு.
அபேஸ் நகரா?
எப்ப பேரை கேட்டாலே பீதியா இருக்கே. நீ இடம் விக்கிறவன் தானா இல்லைன்னு ஏமாத்துறவனா?
ஏக்கா பேரை கேட்டு பயப்படாதீங்கக்கா, அது ஹிந்தி பேருக்கா.
எழ ஹிந்திக்காரனா நீ?
இல்ல பாட்டி, நான் ஹிந்திக்காரன்லாம் இல்ல, நான் தமிழ்நாட்டுக்காரன் தான். என் மவனுக்கு ஹிந்தி பேர் வச்சிருக்கேன் அபேஸ்னு, அதனாலதான் அபேஸ் நகர்னு வச்சிருக்கேன் பேரு.
எனக்கு என்னமோ இவன் நம்ம துட்டெல்லாம் அபேஸ் பண்ணிட்டு போயிருவான்னு தோணுது.
ஆ லேண்ட் வந்துட்டு லேண்ட் வந்துட்டு நிப்பாட்டட்டா?
எப்பா ஒரு பக்கமா உட்காந்து உட்காந்து இடுப்பயமெல்லாம் உடஞ்சிட்டுப்பா. இந்த பாட்டி வேற இடிச்சுக்கிட்டே வருது, என்ன செய்ய? சரி இறங்குவோம். இறங்கி கொஞ்ச நேரம் உட்காந்து கையை காலை நீட்டினா தான் சரியா வரும் போல.
ஏக்கா என் கழுத்து அப்படியே கொக்கு மாதிரி வளைஞ்சுக்கிட்டே நின்றுமோ? கழுத்தை தூக்க முடியலையே.
எல்லாரும் உன்னைய நெட்டக்கோக்கு நெட்டக்கோக்குன்னு கூப்பிடுவாங்கல்ல, இனிமேல் நீ நிஜமாவே நெட்டக்கோக்கு தான். Neduvaali கவலைப்படாத, நான் உன்னை எப்படியாவது காப்பாத்துறேன். உன் கழுத்தை நான் நேரம் ஆக்குறேன் பாரு.
ஏன் கோட்டிக்காரி, நீ நேராக்கணும்னு அங்கிட்டு போய் நேராக்கட்டி. என் தலையை போட்டு எதுக்கு பிதுக்கிக்கிட்டு இருக்க? முதல்ல தலையில இருந்து இறங்குட்டி.
ஆண்டி கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் அவளை காப்பாத்திட்டு அங்கிட்டு போயிடுறேன்.
அவளை காப்பாத்துறதுக்குள்ள என் சோழியை முடிச்சிருவா போல இவா.
எத்தே ரொம்ப வலிக்கும் அத்தே.
கேக்கா பாரு கேள்வி கேனச்சி, காப்பாத்துடி என்னைய.
ஏய் வந்துரு, கழுத்து நேராயிரு நேராயிரு.
எட்டி சிம்ரன், வலி தாங்க முடியல, இழுக்காத.
இழுத்தா தான் சரியாகும். எந்திரி எந்திரி எந்திரி, கழுத்து சரியாக்கிடுவோம், எந்திரி.
எட்டி சிம்ரன், கழுத்து வலி சரியாயிட்டே, ரொம்ப thanks D.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ராதாக்கா உங்களுக்கு எதுவும் கழுத்து சுளுக்கி இருக்கா? உங்களுக்கும் பிடிச்சி இழுக்கட்டா? சரியாயிரும். யாத்தாடி என்னைய விட்டுருதாயே. இவ்வளவு நேரம் அங்க உங்க அம்மா என் மடியில படுத்து உயிரை வாங்குனுச்சு. இப்ப நீ கழுத்தை போட்டு திருப்பாத, நான் உயிரோட வீட்டுக்கு போய் சேரணும். எப்ப என்ன சைட் வந்துட்டு காரை நிப்பாட்டுட்டான்னு கேட்ட அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் போய்கிட்டே இருக்க.
ஏக்கா அந்த சைட் வந்துட்டு பாருங்க, அந்த அங்க தூரத்துல ஒரு போர்டு தெரியுது பாருங்க.
எங்க கண்ணா ஒரு போர்டும் தெரியலையே.
ஏக்கா அந்த பத்து கிலோமீட்டர் தான்க்கா, அங்க பாருங்க, அங்க ஒரு போர்டு இருக்கு பாருங்க, அங்கதான் போகணும்.
இன்னும் பத்து கிலோமீட்டரா?